குரு வாழ்க, குருவே சரணம். குலதெய்வம் போற்றி, கமலமுனி சித்தர் திருவடிகள் போற்றி. நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா துளசி மாலை. துளசி மாலை வந்து எட்டு எம்எம் உள்ள இந்த துளசி மாலை வந்து நம்மகிட்ட கிடைக்கிது. அதே மாதிரி சிக்ஸ் எம்எம் இருக்குது. நீங்கள் இதை அப்படியாவும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வேறு ஏதாவது நரந்து போகாத மாதிரி நரம்பு நூல்லையும் நாங்கள் கோர்த்து கொடுக்குறோம். அல்லது வெள்ளியில் வேணும், ஐம்பொன்னில் வேணும் அப்படின்னாலும் நம்ம இதை கட்டிக்கலாம். நம்ம சேனலில் போய் பாருங்கள், நிறைய மாடலை நாங்கள் வந்து கட்டி கொடுத்துட்ருக்குறோம். ஒரிஜினலாக நம்ம வந்து கிடைக்கிது. துளசி வந்து ஒரிஜினல் துளசி தான் இது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செம்பில் வேணாலும் செம்பில் கோர்த்துக்கலாம். உங்களுடைய விருப்பப்படி நம்ம வந்து குப்பா போட்டு நம்ம கட்டிக்கலாம். சரிங்களா? பூட்டு கட்டுற மாடல், மடிகண்ணி மாலை, அதே மாதிரி குப்பா போட்டு கட்டுறது, இந்த மாதிரி பல வகையாக மாலை வந்து கட்டிக்கலாம். ருத்ராட்சம் நம்மக்கிட்ட கிடைக்கிது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து படிக மாலை, ருத்ராட்ச மாலை, கருங்காலி மாலை, சிகப்பு சந்தன மாலை, தேவதாரு மாலைகள், சந்தன மாலைகள், இப்படி நிறைய வகை நம்மகிட்ட இருக்குது. உங்களுடைய தேவைக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர உங்களுடைய அனைவருக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி நண்பர்களே.